கைஸ், நம்ம சன் டிவி சேட்டலைட் மீடியா பார்த்தீங்கன்னா தளபதியோட ஏகப்பட்ட படத்தை வாங்கியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியும். தளபதியோட ஏகப்பட்ட படங்கள் தான் பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கு ஒரு மேஜரான ஒரு ரெவன்யூ கொடுத்துச்சு. டிஆர்பிலேயே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னாக வந்த ஒரு படம். அது மட்டும் இல்லாமல் அத்தனை படங்களும் பார்த்தீங்கன்னா சன் டிவிக்கு ஆதரவாக இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சன் டிவி வந்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட கண்டுக்காமல் இந்த பாலிடிக்ஸ் இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுட்டு நம்ம தளபதியோட எந்த படத்தையுமே இப்போ வாங்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்து நம்ம தளபதியோட இப்போ ரீசெண்டாக வந்திருக்க JanaNayagan படம். ஸோ இந்த படத்தை சன் டிவி வாங்கலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. இதனால தளபதி ஏதாச்சும் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளபதிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ் கிடையாது. மெயினாக வந்து அவர் வந்து ஒரு படத்தில் நடிச்சாருன்னா சம்பளம் வாங்கிட்டு ஆண்டவனேட்டு போயிடுவார், அவருக்கு அந்த பிரச்சனையே வராது. ஸோ தளபதி படத்தை வாங்காதது அந்த மிரு நிறுவனத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாஸ். ஸோ இது வந்து அந்த கம்பெனி தான் முடிவு பண்ணியிருக்கணும். அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து ஒரு கன்சிடர் வந்து பண்ணியிருக்கணும். பட் இப்போவும் பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறன் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். ஸோ தளபதி படத்தை வாங்கியிருந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல ரெவன்யூ கிடச்சிருக்கும். எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ரெவன்யூ கிடைக்குது. ஸோ இந்த படத்தை இவங்க வாங்காதது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக அமைஞ்சிருக்கு சன் டிவிக்கு அப்படின்னு சொல்லணும். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னும் வந்து நம்ம JanaNayagan படம் வந்து ரிலீஸுக்கான அந்த பிரச்சனை அப்படின்றது போயிட்டு தான் இருக்குது. ஸோ எப்போ ஃபைனலைஸ் பண்ணுறாங்க ரிலீஸ் டேட்டை அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.